வரலட்சுமி பூஜை. இதில் முதல்ல பிள்ளையார் பூஜைக்கு விளக்கெல்லாம் ஏற்றி தீபம்லாம் இது பண்ணிக்கணும், கலசம்லாம் ரெடி பண்ணிக்கணும். இந்த கலசம் வந்து லக்ஷ்மி கலசம் வச்சுருப்போம். அதுக்கு உள்ள ஒரு ஆபரணம் ஏதாவது ஒன்று போடலாம். இந்த கலசம் வச்சுருப்போம், ஜலம் ஊற்றி கலசம் வச்சு மாவிளை கொத்து வச்சு தேங்காய் வச்சுருப்போம். அது மேலே கொஞ்சம் புஷ்பம் சாத்தி ஜாக்கெட் போய்ட்டு ஒரு கட்டி அதில் புஷ்பம் சாத்திட்டு அதில் கூட அதில் ஏதாவது ஒரு ஆபரணம் மாதிரி ஏதாவது இருந்தால் அதை போட்டு அலங்காரம் பண்ணி இது பண்ணிக்கலாம். பிள்ளையார் பூஜை பிடிச்சி வச்சுட்டு பிள்ளையார் பூஜைக்கு ஆரம்பிக்கலாம். தீபம்லாம் ஏற்றி வச்சுட்டு பிள்ளையார் பூஜை, மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சுக்கோங்க. அதுக்கு ஒரு குங்குமம் போட்டு வச்சுக்கோங்க, கொஞ்சம் புஷ்பம் சாத்திக்கோங்க, அக்ஷதை கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு பிள்ளையார் பூஜை ஆரம்பிக்கலாம். சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தகே. ஓம் மமோ பக்த சமஸ்த துரிதக்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் ததேவ லக்னம் சுதனம் ததேவ தாராபலம் சந்திரபலம் ததேவ வித்யாபலம் தெய்வபலம் ததேவ லக்ஷ்மீபதேதே வாணீபதேதே கௌரீபதேதே அங்கிரிஹம் கரிஷ்யமானஸ்ய கர்மணஃ நிர்விக்னேன பரிசமாப்த்யர்த்தம் ஆதௌ விக்னேஸ்வர பூஜாம் கரிஷ்யே. இந்த மஞ்சள் பிள்ளையார் குட்டி அந்த புள்ள பக்ஷதையை இங்கே போட்டிருக்கோம். ஸ்ரீ மகா கணபதே நமஹ. பிள்ளையார்கிட்ட இந்த மஞ்சள் பிள்ளையார் கூட பக்கத்தில் ஒரு கிண்ணமோ தொன்னையோ அது ஒன்று வச்சுருக்கோம். ஓம் கம் கணபத்யாசனாய நமஹ. ஓம் கம் கணபதே மூர்த்தகே நமஹ. ஓம் கம் கணபதே நமஹ. தியாயேத் கஜானனம் தேவம் தப்தகாஞ்சன சந்நிபம் லம்போதரம் விஷாலாட்சம் வந்தேஹம் கணநாயகம். ஸ்ரீ மகாகணபதே நமஹ. தியாயாமி. ரெண்டு அக்ஷதை எடுத்து பிள்ளையார் மஞ்சள் பிள்ளையார் பாதத்தில் போட்டிருக்கோம். விநாயகர் பெருமானை உன்னை தியானிக்கின்றேன். ஸ்ரீ மகாகணபதே நமஹ. ஆவாகயாமி. 100 அக்ஷரம் எடுத்து போடுவோம். மஞ்சளில் விநாயகர் வர சொல்லி கூப்பிட்றோம், வாங்கோண்டு. ஆவாகயாமி. ஸ்ரீ மகாகணபதகே நமஹ. ரத்ன சிம்மாசனம் சமர்ப்பியாமி. 100 அக்ஷதை எடுத்து போடுவோம். அவருக்கு ரத்ன சிம்மாசனம் வச்சு உட்கார வைக்கிறோம். கணபதி ஆசனாய நமஹ. மகாகணபதே நமஹ. பாதயோகு பாத்தியம் சமர்ப்பியாமி. ஒரு உத்தரணி ஜலம் எடுத்து அந்த கிண்ணத்திலேயோ தொன்னையோ வச்சிருக்கோம், அதில் விட்டுருக்கோம். பாதம் அலம்ப ஜலம் கொடுக்குறேன். ஸ்ரீ மகாகணபதகே நமஹ. ஹஸ்தயோகு அர்க்யம் சமர்ப்பியாமி. 100 ட்ராப் ஜலம் கொடுங்க. ஸ்ரீ மகாகணபதே நமஹ. ஆஜமனீயம் சமர்ப்பியாமி. 100 ட்ராப் ஜலம் கொடுங்க. கங்காதி சர்வதீர்த்தப்பிய ஆஹிருதை உமலை ஜலை ஸ்நானம் குருஷ்வ பகவன் உமாபுத்திர நமோஸ்துதே. மகாகணபதே நமஹ. ஸ்நானம் சமர்ப்பயாமி. ஒரு சொட்டு ஜலம் எடுத்து இந்த பிள்ளையார் மேலே விடுங்க. கங்காதி சர்வ தீர்த்தப்பிய, கங்கை முதலான புண்ணிய நதியிலேருந்து கொண்டு வந்த ஜலமாக எடுத்து அபிஷேகம் பண்ணுறேன் அப்படின்னு. ரெண்டு அக்ஷதை கையில் எடுத்துக்கோ. அதான் வஸ்திரம். மகாகணபதே நமஹ வஸ்திரார்த்தம் அக்ஷதான் சமர்ப்பயாமி. நூறு அக்ஷதை எடுத்துக்கோ. மகாகணபதே நமஹ ஆபரணார்த்தம் அக்ஷதான் சமர்ப்பயாமி. ஸ்ரீ மகாகணபதே நமஹ உபவீதார்த்தம் அக்ஷதான் சமர்ப்பயாமி. ஸ்ரீ மகாகணபதே நமஹ திவ்ய கந்தாந்தாரயாமி. சந்தனம் எடுத்து ஒரு பொட்டு வைங்க. கந்தஸ்யோபரி ஹரித்ரா குங்குமம் சமர்ப்பியாமி. குங்குமம் எடுத்து ஒரு பொட்டு வைங்க. புஷ்ப மாலாம் சமர்ப்பியாமி. ஏற்கனவே பூ ஒன்று வச்சுருப்பீங்க, அது பக்கத்தில் இன்னொரு பூ சாத்துங்க. புஷ்ப மாலாம் சமர்ப்பியாமி. மகாகணபதே நமஹ புஷ்பைஹி பூஜையாமி. கொஞ்சம் உதிரி புஷ்பம் எடுத்துட்டு பிள்ளையாருக்கு அர்ச்சனை பண்ணணும். ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமகே தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் கம் கணபத்யாசனாய நமஹ. ஓம் கம் கணபதி மூர்த்தகே நமஹ. ஓம் கம் கணபதே நமஹ. ஓம் சுமுகாய நமஹ. ஓம் ஏகதந்தாய நமஹ. ஓம் கபிலாய நமஹ. ஓம் கஜகர்ணகாய நமஹ. ஓம் லம்போதராய நமஹ. ஓம் விகடாய நமஹ. ஓம் விக்னராஜாய நமஹ. ஓம் தூமகேதுவே நமஹ. ஓம் கணாத்யக்ஷாய நமஹ. ஓம் பாலச்சந்திராய நமஹ. ஓம் கஜானனாய நமஹ. ஓம் வக்ரதுண்டாய நமஹ. ஓம் சூர்பகர்ணாய நமஹ. ஓம் ஹேரம்பாய நமஹ. ஓம் ஸ்கந்தபூர்வஜாய நமஹ. ஸ்ரீ மகாகணபதே நமஹ. நானாவித பரிமள பத்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி. போட்டிருக்கோம். ரெண்டு ஊதுபத்தி எடுத்து ஏற்றிக்கோ. ஊதுபத்தி ஏற்றி பிள்ளையார்ட்ட காட்டுங்க. ஓம் தசாங்கம் குக்குலோ வேதம் சுகம் தஞ்ச மனோகரம் தூபம் தாஸ்யாமி தேவேச ஸ்ரீ மகாகணபதே நமஹ. தூபமாக்கிராபயாமி. ஊதுபத்தி வச்சுருக்கோம். ஒரு சொட்டு ஜலம் விடுங்க. தூபானந்தரம் ஆஜமணியம் சமர்ப்பியாமி. அந்த கிண்ணத்திலேயே தோணத்திலேயே விடுங்க. அடுத்தது ஒரு ஒத்த தீபம், தனியாக தீபம் வச்சுருந்தாக்க தீபத்தை எடுத்து காட்டுங்க. மகாகணபதே நமஹ தீபம் தரிசயாமி. அப்படி தீபம் இல்லைன்னா இந்த குத்து விளக்கு எரியறதையா அந்த தீபத்தை பார்த்துட்டு ஒரு புஷ்பத்தை எடுத்து போட்டுருங்க. அப்புறம் ஒரு சொட்டு ஜலம் எடுத்து விடுவோம். தீபானந்தரம் ஆஜமணியம் சமர்ப்பியாமி. அடுத்தது இந்த வெத்தலை பாக்கு ரெண்டு பழம் வச்சு பிள்ளையாருக்கு நைவேத்தியம் பண்ணிடுவோம். மகாகணபதே நமஹ கதலீபழம் தாம்பூலம் நைவேத்யாமி. போகிபல சமாயுக்தம் நாகவல்லேதலேர்தம் கற்பூரஜோர்ணம் யுக்தம் தாம்பூலம் பிரதிஷ்டிதம் கணபத்யாசனாய நமஹ. கணபதி மூர்த்தகே நமஹ. மகாகணபதே நமஹ கதலீபழம் தாம்பூலம் நைவேதயாமி. நைவேத்தியம் பண்ணி அடுத்தது ஒரு கற்பூரம் ஏற்றிக்கணும். ஓம் கணபத்யாசனாய நமஹ. கணானாந்த்வா கணபதிகம் அவ महे हविङ्गवेन उपमस्त्रवस्तमं ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पद आन शृण्वन् ஓதிபி சீதசாதனம். ஸ்ரீ மகாகணபதே நம. கற்பூர நீராஜனம் தரிசயாமி. கற்பூரத்தை வச்சுக்கோங்க. நீராஜனம் ஆஜமணியம் சமர்ப்பியாமி. ஒரு ட்ராப் ஜலம் அதில் விடுங்க. ஒரு புஷ்பத்தை எடுத்து அந்த கற்பூரத்தை சுற்றி அப்படியே புள்ளியாரத்தை சுற்றிடுவோம். மகாகணபதே நம. ரக்ஷாந்தாரயாமி. கற்பூரத்தை தொட்டு கும்பிட்டுங்கோ. அடுத்து ரெண்டு புஷ்பம் எடுத்துட்டு விநாயகரை பிரார்த்தனை பண்ணிங்க. ஓம் வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபோ நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா ஸ்ரீ மகாகணபதே நம. பிரார்த்தியா விநாயகர் பெருமானை பிரார்த்தனை பண்ணி இந்த மஞ்சள் புள்ளியார் புஷ்பத்தை சேர்த்துருக்கோம். அடுத்து சங்கல்பம். சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தகே. ஓம் பூர்புவஸ்வரோம். ஓம் மமோ வாக்த சமஸ்த துரிதக்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர ஸ்ரீமன்னாராயண பிரீத்யர்த்தம் சோபனே முகூர்த்தே அத்ய பிரம்மணः துதியபரார்த்தே ஸ்வேதுவராக கல்பே வைவஸ்வத மன்மந்திரே அஷ்டாவிம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे सगाब्दे अस्मिन् वर्तमाने व्यवहारहे प्रभवादि षष्टि संवत्सराणां मध्ये विश्वावसु नाम संवत्सरे दक्षिणायने ग्रीष्मऋतौ कडहमासे शुक्लपक्षे चतुर्दश्याम् उपरि पौर्णम्यां शुभतिथौ वासरः वासरस्तु भृगुवासरयुक्तायाम् उत्तराषाढ उपरि श्रवण नक्षत्रयुक्तायां शुभनक्षत्र शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण वचिष्ठायाम् अस्याम्. உங்கள் கோத்திரம் எல்லா நட்சத்திர பேர்லாம் சொல்லிங்க. கோத்ராணாம் நட்சத்திரி ராசி சக குடும்பானாம் க்ஷேம தைரிய வீரிய விஜய ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்யாணாம் அஷ்டலக்ஷ்மி ஐஸ்வர்ய கடாட்சபல சித்தியர்த்தம் ஆதித்யாதி நவகிரக தோஷ நிவாரணார்த்தம் ஸ்ரீ மகாலட்சுமி அஷ்டலக்ஷ்மி வரலட்சுமி பரிபூர்ண அனுகிரகார்த்தம் மம சகல சங்கட நிவாரணார்த்தம் சகல காரிய அனுகூல சித்தியர்த்தம். அப்புறம் குடும்பத்தில் யாருக்காவது உத்தியோக பிராப்தினா அவங்க பேர் நட்சத்திரத்தில் உத்தியோக உன்னத உத்தியோக பிராப்தி சித்தியர்த்தம். கல்யாணம் ஆக பார்க்கணுன்னாக்கா அவங்க பேர் நட்சத்திரம் சொல்லிட்டு சீக்கிரமேக விவாக சித்தியர்த்தம். ஸ்ரீ மகாலட்சுமி அஷ்டலட்சுமி வரலட்சுமி பரிபூர்ண அனுக்கிரகார்த்தம் வரலட்சுமி பூஜாந்திய அத்திய கரிஷ்யே அப்படின்னு அதை போட்டிருக்கோம். அப்புறம் இந்த கலசத்தில் 4 பக்கம் சந்தனம் குங்குமம் போட்டுலாம் வச்சுருக்கோம் இல்லையா, பூஜை பண்ண கலசத்தில் ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஹ வரலட்சுமி நமஹ. ஓம் லக்ஷ்மீம் ஸ்ரீரசமுத்திர தனயாம் ஸ்ரீரங்க தாமேஸ்வரீம் தாசேபூத சமஸ்த தேவநிதாம் லோகய தீபாங்குராம் ஸ்ரீமன்மந்தகடாட்ச லப்தஉப பிரம்மேந்திர கங்காதராம் வாம் த்ரைலோக்கிய குடும்பிணீம் சரசிஜாம் வந்தே முகுந்த பிரியாம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஹ. இந்த வரலட்சுமி பூஜையை வந்து விரிவாக பெருசாகவும் இருக்குது. நான் சுருக்கமான முறையில் இந்த பூஜையை பண்ணி வைக்க சொல்கிறேன். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஹ. ஒரு பஞ்சபாத்திரத்தில் ஒரு பூ ஒன்று போட்டுக்கோங்க. அதை பஞ்சபாத்திர கையை வச்சு மூடிக்குங்க. ஓம் கங்கேஜ யமுனா தேவி கோதாவரி சரஸ்வதி நர்மதா சிந்து காவேரி ஜலேஷ்மின் சந்நிதம் குரும் சப்த கங்காம் சம்பூஜ்யா. கங்கை, யமுனை, கோதாவரி, சரஸ்வதி, நர்மதை, சிந்து, காவேரி இந்த 7 நதியோட ஜலமாக இது இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி மூடிட்டு இருப்போம். அதனால் 7 தடவை ஓம் ஓம்னு சொல்லுவாங்க. ஓம் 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 ஓம். அந்த புஷ்பத்தால் ஜலம் எடுத்து அந்த பூஜை பண்ண இடத்துல அந்த கலசம் கலசம் பூஜை திரவியங்கள்லாம் புரோஷணம் பண்ணிவிட்டு நீங்களும் ஒரு புரோஷணம் பண்ணிக்கோ. ஆத்மானஞ்சம் புரோக்ஷியா. இப்போ கலசத்தில் மகாலட்சுமி அந்த சரடு இருக்கு இல்லையா, அந்த நூலில் வந்து மஞ்சள் பூசி அதில் 9 முடிச்சு மாதிரி போட்டிருப்போம். அந்த சரடை வந்து அந்த கலசத்து மேலே சாத்தி வச்சுருக்கோம். அப்படியே ஸ்ரீ தோரகம் ஸ்தாபயாமி. அந்த சரடை எடுத்து கலசத்து மேலே வச்சுருவோம். ஸ்ரீ மகாலட்சுமி நமஹ. சர்வமங்கள மாங்கல்யே விஷ்ணுவக்ஷஸ்தலாலயே ஆவாஹயாமி தேவீம் வாம் அபீஷ்டபலதாபவா அஸ்மின் கலசே வரலட்சுமி ஆவாகயாமி. கொஞ்சம் அக்ஷதையும் புஷ்பம் எடுத்து அந்த கலசத்தில் போடுங்க. வரலட்சுமி ஆவாகனம். வரலட்சுமி ஆவாகயாமி. ஸ்ரீ வரலட்சுமி நமஹ. ஆசனம் சமர்ப்பயாமி. 100 அக்ஷதையும் புஷ்பம் சேர்த்துருக்கோம். ஸ்ரீ வரலட்சுமி நமஹ. பாத்தியம் சமர்ப்பயாமி. ஒரு சொட்டு ஜலம் எடுத்து ஜலம் விடுங்க. ஸ்ரீ வரலட்சுமி நமஹ. அர்க்யம் சமர்ப்பயாமி. இன்னொரு ட்ராப் ஜலம் விடுங்க. ஸ்ரீ வரலட்சுமி நமஹ. ஆஜமணியம் சமர்ப்பயாமி. இன்னொரு ட்ராப் ஜலம் விடுங்க. ஸ்ரீ வரலட்சுமி நமஹ.
ஸ்நானம் சமர்ப்பயாமி. அந்த புஷ்பத்தால் அந்த பஞ்சபாத்திர ஜலம் எடுத்து கொஞ்சம் புரோக்ஷணம் பண்ணுங்க. ஸ்நானம் சமர்ப்பயாமி. ஸ்ரீ வரலட்சுமி நம வஸ்திரம் சமர்ப்பயாமி. ரெண்டு புஷ்பமும் அக்ஷதையும் எடுத்து போடுங்க. ஸ்ரீ வரலட்சுமி நம ஆபரணானி சமர்ப்பயாமி. ஆபரணத்துக்கு ரெண்டு அக்ஷதையும் புஷ்பம் சேர்த்துடலாம். ஸ்ரீ வரலட்சுமி நம ஹரி திவ்ய கந்தாந்தார் சந்தன பொட்டு குங்கும பொட்டு தொட்டு வையுங்க. ஸ்ரீ வரலட்சுமி நம அக்ஷதானு சமர்ப்பயாமி. அக்ஷதை புஷ்பையும் கொஞ்சம் எடுத்து போடுவோம். ஸ்ரீ வரலட்சுமி நம புஷ்பமாலாம் சமர்ப்பயாமி. புஷ்பம் சாத்திருக்கீங்களா, அதை அப்படியே தொடுங்க போகிறோம். புஷ்பமாலாம் சமர்ப்பயாமி. மகாலட்சுமி அங்க பூஜாம். இந்த உதிரி புஷ்பத்தால் அந்த கலசத்தில் பூஜை பண்ணுங்க. ஓம் வரலட்சுமி நம பாதோ பூஜையாமி. ஸ்ரீ மகாலட்சுமி நம குல்போ பூஜையாமி. ஓம் இந்திராய நம ஜங்கே பூஜையாமி. ஓம் சண்டிகாய நம ஜானுனு பூஜையாமி. க்ஷிப்ராத்தி தனயாய நம ஊரு பூஜையாமி. ஓம் பீதாம்பர தாரிண்யே நம கடிம் பூஜையாமி. ஓம் சாகர சம்பவாய நம குஹ்யம் பூஜையாமி. ஓம் நாராயண பிரியாய நம நாபிம் பூஜையாமி. ஓம் ஜகத்குக்ஷயே நம குக்ஷிம் பூஜையாமி. ஓம் விஸ்வஜனன்யே நம வக்ஷக் பூஜையாமி. ஓம் சுதன்னே நம ஸ்தனௌ பூஜையாமி. ஓம் கம்புகண்டாய நம கண்டம் பூஜையாமி. ஓம் சுந்தர்ரே நம ஸ்கந்தௌ பூஜையாமி. ஓம் பத்மஹஸ்தாய நம ஹஸ்தான் பூஜையாமி. ஓம் பகுப்பிரதாய நம பாஹுன் பூஜையாமி. ஓம் சந்திரவதனாய நம வக்திரம் பூஜையாமி. ஓம் சஞ்சலாய நம கபுகம் பூஜையாமி. ஓம் பிம்போஷ்டாய நம ஓஷ்டம் பூஜையாமி. ஓம் அனகாய நம அகரம் பூஜையாமி. ஓம் சுகபோலாய நம கபோலௌ பூஜையாமி. ஓம் பலப்பிரதாய நம பாலம் பூஜையாமி. ஓம் நீலாலகாய நம அழகான் பூஜையாமி. ஓம் சிவாய நம சிரம் பூஜையாமி. ஓம் சர்வமங்களாய நம சர்வாங்கியானி பூஜையாமி. மகாலட்சுமி நம அங்கபூஜாம் சமர்ப்பயாமி. மகாலட்சுமி நம அஷ்டோத்திர சதநாமார்ச்சனம். இப்போ புஷ்யத்தில் 108 அஷ்டோத்திரம். ஸ்ரீ மகாலட்சுமி நம வரலட்சுமி நம. ஓம் கமலே கமலாலயே பிரசீத பிரசீத ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் மகாலட்சுமியே நம. ஓம் பிரகிருதே நம. ஓம் ருக்வேதே நம. ஓம் வித்யாய நம. ஓம் சர்வபூத ஹிதப்பிரதாய நம. ஓம் ஸ்ரத்தாய நம. ஓம் விபூத்தியே நம. ஓம் சுரப்யே நம. ஓம் பரமாத்மிகாய நம. ஓம் வார்ஷே நம. ஓம் பத்மாலயாய நம. ஓம் பத்மாய நம. ஓம் சுசயே நம. ஓம் ஸ்வாஹாய நம. ஓம் ஸ்வதாய நம. ஓம் சுதாய நம. ஓம் தன்யாய நம. ஓம் ஹிரண்மய்யே நம.
ஓம் லக்ஷ்மியே நமः. ஓம் நித்யபுஷ்டாய நமः. ஓம் விபாவர்யே நமः. ஓம் அதித்யே நமः. ஓம் தித்யை நமः. ஓம் தீப்தாய நமः. ஓம் வசுதாய நமः. ஓம் வசுதாரிண்யே நமः. ஓம் கமலாய நமः. ஓம் காந்தாய நமः. ஓம் காமாட்சியே நமः. ஓம் குரோதசம்பவாய நமः. ஓம் அனுக்கிரகப்பிரதாய நமः. ஓம் புத்தயே நமः. ஓம் அனகாய நமः. ஓம் ஹரிவல்லபாய நமः. ஓம் அசோகாய நமः. ஓம் அமிர்தாய நமः. ஓம் தீப்தாய நமः. ஓம் லோகசோக விநாசின்யே நமः. ஓம் தர்மநிலையாய நமः. ஓம் கருணாய நமः. ஓம் லோகமாத்ரே நமः. ஓம் லோகமாத்ரே நமः. ஓம் பத்மப்ரியாய நமः. ஓம் பத்மஹஸ்தாய நமः. ஓம் பத்மாக்ஷாய நமः. ஓம் பத்மசுந்தரே நமः. ஓம் பத்மோத்பவாய நமः. ஓம் பத்மமுஹ்யே நமः. ஓம் பத்மநாபப்ரியாய நமः. ஓம் ரமாய நமः. ஓம் பத்மமாலாதராய நமः. ஓம் தேவ்யே நமः. ஓம் பத்மின்யே நமः. ஓம் பத்மகந்தின்யே நமः. ஓம் புண்ணியகந்தாய நமः. ஓம் சுப்பிரசன்னாய நமः. ஓம் பிரசாதாபிமுఖ్యే நமः. ஓம் பிரபாய நமः. ஓம் சந்திரவதனாய நமः. ஓம் சந்திராய நமः. ஓம் சந்திரசகோதரே நமः. ஓம் சதுர்புஜாய நமः. ஓம் சந்திரரூபாய நமः. ஓம் இந்திராய நமः. ஓம் இந்துசீதலாய நமः. ஓம் ஆஹ்லாஜரண்யே நமः. ஓம் புஷ்டே நமः. ஓம் புஷ்டே நமः. ஓம் சிவாய நமः. ஓம் சிவகர்ணே நமः. ஓம் சத்தே நமः. ஓம் விமலாய நமः. ஓம் விஸ்வஜனன்யே நமः. ஓம் துஷ்டே நமः. ஓம் தாரித்ரியநாசின்யே நமः. ஓம் பிரீதிபுஷ்கரிண்யே நமः. ஓம் சாந்தாய நமः. ஓம் சுக்லமால்யாம்பராதராய நமः. ஓம் ஸ்ரீயே நமः. ஓம் பாஸ்கர்யே நமः. ஓம் பில்வநிலையாய நமः. வரோரோகாய நமः. ஓம் யசஸ்வின்யே நமः. ஓம் வசுந்தராய நமः. ஓம் உதாராங்காய நமः. ஓம் ஹரிண்யே நமः. ஓம் ஹேமமாலின்யே நமः. ஓம் தனதான்யகர்யே நமः. ஓம் சித்தயே நமः. ஓம் ஸ்ரைணசௌம்யாய நமः. ஓம் சுபப்பிரதாய நமः. ஓம் நிர்வவேஷ கதானந்தாய நம. ஓம் வரலக்ஷ்மி நம. ஓம் வசுப்பிரதாய நம. ஓம் சுபாய நம. ஓம் ஹிரண்யபிராகாராய நம. ஓம் சமுத்திரதனயாய நம. ஓம் ஜயாய நம. ஓம் மங்களாய நம. ஓம் தேவ்யே நம. ஓம் விஷ்ணுவக்ஷஸ்தல ஸ்திதாய நம. ஓம் விஷ்ணுபத்தின்யே நம. ஓம் பிரசன்னாட்சி நம. ஓம் நாராயண சமாஸ்ரிதாய நம. ஓம் தாரித்ரிய சம்சின்னே நம. ஓம் தேவ்யே நம. ஓம் சர்வோபத்ரவ வாரிண்யே நம. ஓம் நவதுர்காய நம. ஓம் மகாகால்யே நம. ஓம் பிரம்ம விஷ்ணு சிவோத்மகாய நம. ஓம் திரிகாலஜான சம்பன்னே நம. ஓம் புவனேஸ்வரி நம. ஸ்ரீ வரலட்சுமி நம. நானாவித பரிமள பத்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி. அதுக்கப்புறம் தூபம், சாம்பிராணி தூபமோ இல்லை ஊதுபத்தியோ அதை எடுத்துங்க. ஓம் தூதம் ததாமி தே ரம்யம் குக்குலஸ்வரசம்யுதம் கிரகாணத்வம் மகாலட்சுமி பக்தானாமீஷ்டதாயினி ஸ்ரீ வரலட்சுமி நம. தூபமாக்ராபியாமி. தூப ஊதுபத்தியோ தூபமோ காட்டிட்டு வச்சுருங்க. ஒரு சொட்டு ஜலம் விடுங்க. தூபானந்தரம் ஆஜமணியம் சமர்ப்பயாமி. இந்த ஒரு தீபம் இருந்தாக்க, ஒத்த தீபம் இருந்தால் எடுத்து காட்டுங்க. தீபம் தரிசயாமி. தீபானந்தரம் ஆஜமணியம் சமர்ப்பயாமி. அப்புறம் நைவேத்தியெல்லாம் எடுத்து வைக்கலாம். தேங்காய் உடைச்சி வச்சுருங்க. பாயசமோ சக்கரை பொங்கலோ ஏதோ ஸ்வீட்டாக ஒரு நைவேத்தியம் பண்ணணும் இல்லையா, பண்ணணும். மீதி பழ வகைகள்லாம் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு நைவேத்தியம். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நம, வரலட்சுமி நம. கதலீபலம் தாம்பூலம் நைவேதயாமி. பாயசம்னா பாயசான்னம் நைவேதயாமி. சக்கரை பொங்கல்னா குலான்னம் நைவேதயாமி அப்படின்னு சொல்லி நைவேதயாமி. ஓம் மகாலட்சுமி நம சர்வம் நைவேதயாமி. அப்புறம் கற்பூரத்தை ஏற்றிங்கோ. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. மகாலட்சுமி நம, வரலட்சுமி நம. கற்பூர நீராஜனம் தரிசயாமி. கற்பூரம் காட்டி வைங்கோ. நீராஜனம் ஆஜமணியம் சமர்ப்பயாமி. ஒரு சொட்டு ஜலம் விடுங்கோ. ரக்ஷாந்தாரயாமி. ரெண்டு புஷ்பம் எடுத்து அந்த கற்பூரத்தை சுற்றிட்டு அந்த கலசத்தில் எதிர்க்கும். ரக்ஷாந்தாரயாமி. ஸ்ரீ வித்யாவரதாய நம, வரலட்சுமி நம. சர்வோபசார பூஜாம் சமர்ப்பயாமி. சமஸ்த ராஜோபசார பூஜாம் சமர்ப்பயாமி. அந்த புஷ்பத்தால் அந்த சரடு வச்சுருக்கீங்க இல்லையா, அதில் புஷ்பத்தால் கொஞ்சம் அதுபடி பண்ணுங்க. ஓம் கமலாய நம பிரதம கந்தியம் பூஜயாமி. ஓம் ரமாய நம துதிய கிரந்தம் பூஜயாமி. ஓம் லோகமாத்திரே நம திருதிய கிரந்தம் பூஜயாமி. ஓம் விஸ்வஜனன்யே நம சதுர்த்த கிரந்தம் பூஜயாமி. ஓம் மகாலட்சுமி நம பஞ்சம கிரந்தியம் பூஜயாமி. ஓம் க்ஷீராப்ததனயாய நம ஷஷ்டகிரந்தம் பூஜயாமி. விஸ்வசாட்சிண்யே நம சப்தம கிரந்தியம் பூஜயாமி. சந்திர சகோதரே நம அஷ்டம கிரந்தியம் பூஜயாமி. ஹரிவல்லபாய நம நவம கிரந்தியம் பூஜயாமி அப்படின்னு 9 புஷ்பம் போட்டுருவோம். போட்டுட்டு அதுக்கு ஒரு 2 ஊதுபத்தி தீபம் காட்டிட்டு கற்பூரம் காட்டிக்குவோம். காட்டி பிரார்த்தனை பண்ணிட்டு 2 புஷ்பத்தை எடுத்துட்டு அந்த சரடு கயிறு எடுத்து நம் வலது கையில் கட்டிக்கிறோம். ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சர்வபாவ பிரணாசினி தோரகம் பிரதுஷாமி சுப்ரதேவ பவ சர்வதா நவதந்து சமாயுக்தம் நவக்கிரந்தி சமன்விதம் பத்னியாம் தட்சிணே ஹஸ்தே தோரகம் ஹரிவல்லவே அப்படி சொல்லிட்டு இந்த வலது கையில் அந்த அந்த கயிறு கடுத்து கட்டிக்க வேண்டியது. ஸ்ரீ மகாலட்சுமி நம. மந்திரஹீனம் கிரியாஹீனம் பக்திஹீனம் மகேஸ்வரி யத்பூஜிதம் மயா தேவி பரிபூர்ணம் ததஸ்துதே. அனேன அர்க்ய பிரதான பகவதி சர்வாத்மகே ஸ்ரீ வரலட்சுமி பிரியதாம். ஸ்ரீ வரலட்சுமி நம. சர்வோபசார பூஜாம் சமர்ப்பியாமி. ரெண்டு புஷ்பம் எடுத்துட்டு பிரதட்சணம் பண்ண முடிஞ்சால் பிரதட்சணம் பண்ணிட்டு, இல்லைன்னா புஷ்பத்தை செஞ்சுட்டு நமஸ்காரம் பண்ணிக்க வேண்டியது.